அண்மை செய்தி. உள்துறை அமைச்சர் அமித்ஷா வருகையை ஒட்டி ஸ்ரீரங்கம் கோவிலில் காலை 8 மணி முதல் பக்தர்களுக்கு சுவாமி தரிசனம் செய்ய தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா வருகையை ஒட்டி இன்று பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய தற்போது அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் சாலையில் உள்ள நட்சத்திர விடுதியில் 100க்கும் மேற்பட்ட போலீசார் தற்போது பாதுகாப்பு பணியிலும் ஈடுபட்டு வருகிறார்கள். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் இன்று சுவாமி தரிசனம் செய்ய உள்ளார் உள்துறை அமைச்சர் அமித்ஷா. இதனையொட்டி அங்கு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் அமித்ஷா வருகையை ஒட்டி ஸ்ரீரங்கம் கோவிலில் காலை 8 மணி முதல் பக்தர்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களோடு செய்தியாளர் இளவரசன் இணைப்பில் இருக்கிறார். இளவரசன் வணக்கம். திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோவிலில் மத்திய உள்துறை அமித்ஷா இன்று சாமி தரிசனம் செய்ய வரவிருக்கிறார். இந்நிலையில பக்தர்கள் செல்ல அங்கு காலை 8 மணி முதலே தடை விதிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாக இருக்கு. தற்போது அங்கு என்ன மாதிரியான ஒரு சூழல் காணப்படுகிறது? அமித்ஷாவினுடைய இந்த சுவாமி தரிசனம் தொடர்பான விவரங்கள்.
கண்டிப்பா மோனிகா, 2 நாள் பயணமாக தமிழகத்திற்கு வந்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வருகை தந்துள்ளார். நேற்று புதுக்கோட்டையில் பாஜக கூட்டத்தில் கலந்து கொண்ட அவர் வந்து தற்பொழுது திருச்சி தனியார் ஹோட்டலில் இரவு வந்து பாஜக நிர்வாகிகளுடன் தேர்தல் குறித்து ஆலோசனை கூட்டத்தை இடம்பெற்றார். அதற்கு பிறகு தற்பொழுது ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு இன்று காலை வந்து 9:45 மணிக்கு கோவிலுக்கு செல்ல உள்ளார். அதற்கு பிறகு வந்து திருவானைக்காவல் கோவிலிலும் தரிசனம் செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. ஸ்ரீரங்கம் செல்வதை முன்னிட்டு திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக சாலையில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில வந்து 2 அடுக்கு பலத்த பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. அந்த தனியார் ஹோட்டலில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் தவிர வேற யாரும் அனுமதிக்கப்படவில்லை. இது மட்டும் இல்லாமல் பாதுகாப்பு நலன் கருதி அந்த பகுதியில் வந்து மோப்ப நாய் மற்றும் வெடிகுண்டு நிபுணர்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் அந்த நட்சத்திர விடுதி முன்பு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். சென்று சரியாக காலை 9:45 மணிக்கு வந்து ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு தேசிய நெடுஞ்சாலை வழியாக செல்கிறார். ஸ்ரீரங்கம் கோவில்ல வடக்கு வாசல், அதாவது வடக்கு வாசல் தாயார் சன்னதி வழியாக கோவிலுக்கு சென்று தாயார் சன்னதி மற்றும் நம்பெருமாள், உடையவர், சக்கரத்தாழ்வார் ஆகிய சன்னதிகளில் வழிபட உள்ளார். பின்னர் வந்து தெற்கு கோபுரம் வழியாக மீண்டும் அவர் வந்து பஞ்சபூத ஸ்தலங்களில் நீர்ஸ்தலமாக விளங்கும் திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயத்தில் வழிபட உள்ளதாகவும் ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. இந்த 2 கோயில்களிலும் வழிபட்ட பின்னர் வந்து மீண்டும் வந்து தேசிய நெடுஞ்சாலை வழியாக நட்சத்திர ஹோட்டல் மாவட்ட ஆட்சியர் சாலையில் உள்ள அந்த ஹோட்டலில் வந்து சிறிது நேரம் ஓய்வெடுக்கிறார். ஓய்வுக்கு பின் சரியாக 12 மணிக்கு வந்து திருச்சி மன்னார்புரம் ராணுவ மைதானத்தில் உள்ள அந்த நம்ம ஊர் மோடிஜி 2000 பொங்கல் பானைகள் வைத்து பெண்கள் பங்கேற்கும் மாபெரும் பொங்கல் விழாவில் அமித்ஷா கலந்து கொள்கிறார். அது மட்டும் இல்லாமல் அமித்ஷா அந்த பொங்கல் விழாவில் கலந்து கொண்டு ரேம்ப் வாக் எனப்படும் சுமார் ஒரு 40 அடி தூரத்திற்கு வந்து நடந்து சென்று இருபுறமும் உள்ள பாஜக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்களை கையெழுத்து செல்லுமாறு மேடை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மன்னார்புரத்தில் அமைக்கப்பட்டுள்ள அந்த மேடை இருக்கும் பகுதியில் வந்து பலத்த பாதுகாப்பு பணியில் 1000க்கும் மேற்பட்ட போலீசாரும் மற்றும் பிரத்யேகமாக 50க்கும் மேற்பட்ட சிசிடிவி காட்சிகளும் வைக்கப்பட்டுள்ளது. இன்று திருவானைக்காவல் மற்றும் ஸ்ரீரங்கம் செல்லும் நிலையில ஸ்ரீரங்கம் கோயில்ல பாதுகாப்பு நலன் கருதி இன்று காலை 8 மணிக்கு மேல் பக்தர்களுக்கு அனுமதி இல்லை. மத்திய உள்துறை அமைச்சர் வந்து தரிசனம் செய்த பின்னர் வந்து மீண்டும் பக்தர்கள் அனுமதிக்கப்படுவார் என கோவில் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மௌனிகா.
தகவல்களுக்கு நன்றி இளவரசன்.